தாவரங்கள், பாசிகள் மற்றும் சில வகை பாக்டீரியாக்கள் போன்றவற்றில் நிகழும் ஒரு உயிர் வேதியியல் நிகழ்வுதான் ஒளிச்சேர்க்கை. ஒளியின் ஆற்றலை பயன்படுத்தி தமக்கு தேவையான கரிம வேதியியல் பொருளாக தாவரங்கள் மாற்றிக்கொள்ளும் நிகழ்வுதான் ஒளிச்சேர்க்கை. தாவரங்களில் உள்ள பச்சையம் என்ற நிறமி பெரும்பாலும் இதற்கு உதவுகிறது. இவ்வொளிச்சேர்க்கை மிக அடிப்படையான ஒரு நிகழ்வாகும். ஏறத்தாழ எல்லா உயிர்களுக்கும் ஆக்சிஜனை நேரடியான ஆற்றல் வாயிலாகவே அல்லது உணவு அடிப்படையாகவோ கொள்கின்றன. ஒளிச்சேர்க்கையின் வழி பற்றப்படும் ஆற்றல் மிக மிக பெரியதாகும். மேலும் ஒளிச்சேர்க்கையை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் தாவரவியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஏ Vetri Selvi அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
ஒளிச்சேர்க்கைனா என்ன?
ஒளிச்சேர்க்கை என்பது ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ், அதாவது உயிரியல் நிகழ்வு. இது பசுமையான தாவரங்கள், பாசிகள் மற்றும் சில பாக்டீரியாக்களில் நடைபெறுகிறது. தாவர செல்களில் இருக்கக்கூடிய பசுங்கணிகங்களில் நடைபெறுகின்றது. பசுங்கணிகங்களில் உள்ள பச்சையம் அல்லது குளோரோஃபில் என்ற நிறமி ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றுகிறது. இந்நிகழ்வில் பச்சையமானது சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு, நீர் ஆகியவற்றை பயன்படுத்தி குளுக்கோஸ் என்ற ஒரு வகையான சர்க்கரையை உற்பத்தி செய்வதோடு ஆக்சிஜனையும் துணைப்பொருளாக வெளியிடுகிறது. இந்த குளுக்கோஸ் தாவரங்களுக்கு உணவாக பயன்படுவது மட்டுமல்லாமல் மறைமுகமாக அனைத்து உயிர்களுக்கும் உணவாகவும் ஆக்சிஜன் உயிர்கள் சுவாசிக்க இன்றியமையாததாகவும் உள்ளது. ஆக இந்த பூமி இயங்குவது Photosynthesis என்ற உயிர் நிகழ்வினால் மட்டுமே.
ஒளிச்சேர்க்கையானது பூமியின் உயிரினங்களுக்கு மிக முக்கிய பங்காற்றுவது எவ்வாறு?
இதற்கு ஐந்து காரணங்களை முதன்மையாக கூறலாம். முதலாவதாக ஆக்சிஜன் உற்பத்தி. இது அனைத்து உயிரினங்களும் சுவாசிக்க தேவையான இன்றியமையாத ஒன்று. இரண்டாவதாக உணவு சங்கிலி உருவாக அடிப்படை காரணமாக உள்ளது. எவ்வாறென்றால் Photosynthesis இல்லை என்றால் தாவர உண்ணிகள், அதாவது ஹெர்பிவோரஸ், அவற்றிற்கு உணவு இருக்காது. இவைகளை உண்டு வாழக்கூடிய ஊன் உண்ணிகள் கார்னிவோரஸுக்கும் உணவு இருக்காது. இவை இரண்டையும் சார்ந்து வாழும் ஆம்னிவோரஸ் என்கின்ற அனைத்து உண்ணிகளுக்கும் உணவு இருக்காது. உணவு சங்கிலி மொத்தமாக பாதிக்கப்படும். மூன்றாவதாக வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடை கட்டுப்படுத்துகிறது. அதாவது கார்பன் டை ஆக்சைடு அளவை குறைத்து பூமியின் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க உதவுகிறது.
நான்காவதாக எல்லா சூழல்களுக்கும், அதாவது காடுகள் முதல் கடல் வரை ஆதரவாகவும் சப்போர்ட்ஸ் ஈகோசிஸ்டம் அப்படின்னு ஷார்ட்டாக இதை நம்ம சொல்லலாம், சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. ஐந்தாவதாக ஆற்றல் மூலமாக உள்ளது. நாம் உணவாகவோ அல்லது எரிபொருளாகவோ பயன்படுத்தும் அதிகபட்ச ஆற்றல் ஒளிச்சேர்க்கையை அடிப்படையாக கொண்டதாகும்.
மேடம், ஃபர்ஸ்ட் எப்படி கண்டுபிடிச்சாங்க ஒளிச்சேர்க்கைன்னு ஒன்று நடக்குதுன்ட்டு? இதோட வரலாறு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சார். ஒளிச்சேர்க்கை என்பது தாவரங்கள் சூரிய ஒளி, நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு பயன்படுத்தி தங்களுக்கு உணவு தயாரிக்கின்றன. இந்த செயல்முறையை அறிவியலாளர்கள் புரிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகள் ஆனது. ஜோசப் பிரீஸ்லி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் செடிகள், அதாவது தாவரங்கள் காற்றை சுத்தமாக்க முடியும், மீண்டும் சுவாசிக்க ஏதுவாக மாற்றுகின்றன என்பதை அவர் கண்டுபிடித்தார். அவர் அதை ஆக்சிஜன் என்று அறியவில்லை. ஆனால் முக்கியமான நிகழ்வு ஏதோ ஒன்று நடப்பதை மட்டும் அறிந்தார். இதற்கு அடுத்ததாக ஜான் இன்ஜென்பஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதில் தாவரங்கள் காற்றை சுத்தமாக்க சூரிய ஒளி தேவைப்படும் என்பதை அவர் கண்டுபிடித்தார். மேலும் தாவரங்களில் உள்ள பச்சை நிற பகுதிகள் மட்டுமே இதை செய்கின்றன என்று கவனித்தார். ஜீன் செனிபியர் மற்றும் டிசாசூர் ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதியிலிருந்து ஆயிரத்தி எட்நூறுகளின் ஆரம்பம் வரை தாவரங்கள் வளர கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகின்றன என்பதை கண்டுபிடித்தார். பின்னர் வந்த அறிவியலாளர்கள் இந்த செயல்முறை இலைகளில் குறிப்பாக குளோரோபிளாஸ்டில் நடைபெறுவதையும் அவை குளோரோஃபில் என்ற நிறமியை கொண்டிருக்கின்றன என்பதையும் அறிந்தனர். இவர்களுக்கு அடுத்தபடியாக வந்த மெல்வின் கால்வின் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எவ்வாறு குளுக்கோஸாக மாற்றுகின்றன என்பதை விரிவாக ஆராய்ந்தார். இது தற்போது கால்வின் சைக்கிள் என அழைக்கப்படுகிறது. ஸோ இவ்வாறாக ஒளிச்சேர்க்கை சூரிய ஒளி, நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி தாவரங்கள் அதிலுள்ள பச்சையங்கள் மூலமாக உணவு தயாரித்துக் கொள்கின்றன என்பது தெளிவாகின்றது.
ஒளிச்சேர்க்கை நடக்கணும்னா சூரிய ஒளி தேவையா? நைட்டில் நடக்க சான்ஸ் இருக்காது.
ஒளிச்சேர்க்கை நடைபெற சூரிய ஒளி மிக அவசியம். இது ஒரு ஒளி ஆற்றலால் இயக்கப்படுகின்ற நிகழ்வு. தாவரங்கள் இரவில் வேறொரு முக்கிய நிகழ்விற்குள் சென்றுவிடும், அதாவது சுவாசித்தல் என்ற நிகழ்விற்குள் சென்று விடுவதால் இரவு நேரங்களில் ஒளிச்சேர்க்கை நடைபெறாது. இந்த ரெஸ்பிரேஷன் ப்ராசஸில் விலங்குகள், மனிதர்கள் போன்று தாவரங்களும் ஆக்சிஜனை உள்ளெடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. இந்நேரங்களில் ஆக்சிஜன் அளவு குறைவாகவும் கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகவும் இருக்கும். இதனால் தான் இரவு நேரங்களில் மரங்களுக்கு கீழே தூங்கக்கூடாது என்று சொல்வார்கள். வேறு சில கதைகள் இதற்கு சொல்லப்பட்டாலும் கூட அறிவியல் பூர்வமாக உள்ள காரணம் இதுதான்.
மேடம், தாவரங்கள் ஏன் ஆக்சிஜனை வேஸ்ட் ப்ராடக்டாக வெளியிடுது?
தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜனை வேஸ்ட் ப்ராடக்டாக, அதாவது தேவையற்ற ஒரு பொருளாக வெளியிடுகின்றன. ஏனெனில் அவை தாவரங்களுக்கு தேவைப்படுவதில்லை. ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் சூரிய ஒளியை பயன்படுத்தி ஹெச் டூ ஓ என்ற நீர் மூலக்கூறுகளை ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனாக உடைக்கும். இந்த ஹைட்ரஜன் தாவரத்திற்கு தேவையான குளுக்கோஸ் உருவாக பயன்படுகிறது. இதுவே தாவரத்தின் உணவாகவும் அமைகிறது. ஆனால் ஆக்சிஜன் குளுக்கோஸ் உருவாக்கத்திற்கு தேவைப்படுவதில்லை. எனவே தாவரம் அதை வெளியே விடுகிறது. தாவரங்களுக்கு ஆக்சிஜன் தேவையற்றதாக இருந்தாலும் நமக்கு அது உயிர் வாழ்விற்கு அடிப்படை ஆதாரமாக உள்ளது. ஏனெனில் அதைத்தான் நாம் சுவாசிக்கிறோம்.
நிலத்தாவரங்களில் நடைபெறும் ஒளிச்சேர்க்கையை தவிர வேறு எங்கெல்லாம் ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது?
இது ஒரு நல்ல கேள்வி சார். நிலத்தாவரங்களில் மட்டுமல்லாது பூமியில் நடைபெறும் மொத்த ஒளிச்சேர்க்கையில் ஐம்பது சதவிகித ஒளிச்சேர்க்கை கடலில் உள்ள பாசிகளின் மூலமாகவே நடைபெறுகிறது. பாலைவன பகுதிகளில் காணப்படும் கள்ளிச்செடிகளின் இலை, தண்டு இவைகளின் மாற்றியமைப்பின் மூலமாகவும் ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது. நன்னீரில் உள்ள மிதவை பாசிகள் மூலமாகவும் அதிக அளவில் ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது. ஃபைட்டோபிளாங்டான் என்று சொல்லக்கூடிய மிதவை பாசிகள் முதன்மை உற்பத்தியாளர்களாக இருந்து மற்ற நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாக பயன்படுகின்றன. அது மட்டுமல்லாது ப்ளூ கிரீன் ஆல்கே, தமிழில் நீல பசும் பாசி எனும் சயனோபாக்டீரியாவும் ஒளிச்சேர்க்கை செய்கின்றது. நாம் சாதாரணமாக பார்க்கக்கூடிய பச்சை நிறத்தில் அடர்வு மிகுந்து நெட் போன்ற அமைப்புடன் குளத்தினையோ குட்டையினையோ மூடியிருக்கும் பாசியும் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபட்டு அதிக அளவில் ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது.
மேடம், இந்த Photosynthesis பற்றி பேசும்போது ஸ்டொமேட்டான்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணீங்க, அப்படின்னா என்னது?
ஸ்டொமேட்டா அப்படின்றது வந்து இலை துளை, நுண்ணிய இலை துளைகள், இலை தாவரத்தின் இலைகளில் இருக்கக்கூடிய இலை துளைகளை தான் நம்ம ஸ்டொமேட்டா அப்படின்னு சொல்கிறோங்க சார். இந்த ஒளிச்சேர்க்கையில் ஸ்டொமேட்டாவின் பங்கு மிகவும் முக்கியமானது. இலைகளின் மேற்பரப்பில் உள்ள சிறிய துளைகள் ஸ்டொமேட்டா என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான கார்பன் டை ஆக்சைடு ஸ்டொமேட்டா வழியாக இலைக்குள் நுழைகிறது. அதே நேரத்தில் ஒளிச்சேர்க்கையில் ஒரு துணை பொருளாக வெளிப்படும் ஆக்சிஜன் ஸ்டொமேட்டா வழியாக வெளியேறுகிறது. ஸ்டொமேட்டா பாதுகாப்பு செல்கள் என்று சொல்லக்கூடிய காட் செல்ஸ் மூலம் சூழப்பட்டுள்ளது. அவை ஸ்டொமேட்டல் துளையை திறக்கவும் மூடவும் உதவுகின்றன. ஸோ முக்கிய பங்கு இந்த ஒளிச்சேர்க்கையில் ஸ்டொமேட்டாவுக்கு இருக்கிறது.
காலநிலை மாற்றம் ஒளிச்சேர்க்கையில் எவ்வித தாக்கத்தை ஏற்படுத்துகிறது?
காலநிலை மாற்றம், அதாவது கிளைமேட்டிக் சேஞ்ச், பல வழிகளில் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் ஒளிச்சேர்க்கைக்கு தாக்கத்தை உண்டாக்குகின்றது.
முதலாவதாக கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு. அதிக கார்பன் டை ஆக்சைடு சில தாவரங்களில், குறிப்பாக சி த்ரீ பிளான்ஸில் ஒளிச்சேர்க்கையை அதிகரிக்கும். ஏனெனில் ஒளிச்சேர்க்கைக்கு கார்பன் டை ஆக்சைடு முக்கிய மூலப்பொருளாகும். இது ஒரு நன்மை தரக்கூடிய நிகழ்வாக நாம் பார்த்தாலும் சில கட்டுப்பாடுகளும் இதில் உள்ளது. போதுமான அளவு சத்துக்கள், நியூட்ரியன்ஸ் மற்றும் நீர் இல்லை என்றால் இந்த நிகழ்வு கட்டுப்படுத்தப்படும். இரண்டாவதாக வெப்பநிலை மாற்றம். சிறிய அளவில் வெப்ப உயர்வு ஏற்படும் போது நொதிகளின் என்சைம்ஸ் செயல்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் ஒளிச்சேர்க்கையை அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் அதிக வெப்பத்தின் போது தாவர செல்கள் மற்றும் நொதிகளுக்கு சேதம் ஏற்பட்டு ஒளிச்சேர்க்கையின் திறன் குறைந்து தாவரங்கள் இறப்புக்குள்ளாகும். மூன்றாவதாக காலநிலை மாற்றத்தின் மூலமாக இர்ரெகுலர் ரெயின்ஃபால், அதன் மூலமாக பருவம் கடந்த மழைப்பொழிவு ஏற்பட்டு வறட்சி, நீர் பற்றாக்குறை ஏற்படும். அவ்வாறு நீர் தட்டுப்பாடு நேரங்களில் தாவரங்களின் இலைத்துளை என்று சொல்லப்படுகின்ற ஸ்டொமேட்டா மூடப்படுகின்றன. இதன் மூலம் கார்பன் டை ஆக்சைடு அப்சார்ப்ஷன் குறைக்கப்பட்டு ஒளிச்சேர்க்கை தடுக்கப்படுகிறது. நான்காவதாக தீவிரமான வானிலை சூழ்நிலைகள், உதாரணமாக புயல், வெள்ளம் மற்றும் காட்டுத்தீ போன்றவை தாவரங்களை சேதப்படுத்தி அவற்றின் வளர்ச்சியை தடுக்கும்போது ஒளிச்சேர்க்கை குறையும். ஐந்தாவதாக யூவி கதிர்வீச்சின் அதிகரிப்பு. காலநிலை மாற்றமானது ஓசோன் அடுக்கின் அடர்த்தியை குறைத்து கெடுதல் தரக்கூடிய அதிக யூவி கதிர்களை பூமிக்கு கொண்டு வரக்கூடும். இதனால் ஒளிச்சேர்க்கைக்கு மிக முக்கியமான பச்சையம் என்ற நிறமிகள் சேதப்படுத்தப்பட்டு ஒளிச்சேர்க்கை நிகழ்வு பாதிக்கப்படலாம்.
மேடம், இப்போ ஒளிச்சேர்க்கை தாவரங்கள் மட்டும் தான் இருக்குமா, இல்லை விலங்குகளையும் இருக்குமா?
நிச்சயமாக விலங்குகளில் ஒளிச்சேர்க்கை நடைபெறுவதில்லை. ஆனால் சூரிய சக்தியில் இயங்கும் எலிசியா குளோரோட்டிகா என்ற சீ ஸ்லக் பச்சை பாசியை உண்டு அதனை முழுவதுமாக ஜீரணிக்காமல் அதில் உள்ள பசுங்கணிகங்களை தன் செல்களில் செலுத்துகிறது. இந்த வழியில் தன் உடலில் தக்க வைக்கப்பட்ட பசுங்கணிகங்களின் மூலமாக ஒளிச்சேர்க்கை செய்து தனக்கு தேவையான ஆற்றலை சூரிய ஒளியில் இருந்து தாவரங்களைப் போன்று பெற்றுக்கொள்கிறது. இதற்கு ஆங்கிலத்தில் கிளெப்டோபிளாஸ்டி, அதாவது ஸ்டீலிங் பிளாஸ்டிட்ஸ் என்று சொல்வார்கள். ஒளிச்சேர்க்கை செய்யும் உயிரியாக தோன்றாவிட்டாலும் கூட இவ்வகையில் ஒளிச்சேர்க்கை செய்கிறது. பசும் பாசியை உண்டு பல மாதங்களுக்கு ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடுகிறது.
அதிக விளைச்சலுக்காக ஒளிச்சேர்க்கை சார்ந்த ஆராய்ச்சிகள் ஏதேனும் நடைபெறுகிறதா?
நிச்சயமாக ஆராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது சார். பயிர்களின் விளைச்சலை அதிகப்படுத்துவதற்கான உயிரி பொறியியலின் the realising increased photosynthetic efficiency ஆர்ஐபிஇ ப்ராஜெக்டானது சோயாபீன் தாவரத்தை மரபணு மாற்றத்திற்கு உட்படுத்தி Photosynthesis ரேட்டை அதிகப்படுத்தி இதன் மூலம் பயிர்கள் அதிக விளைச்சலை பெற்றுள்ளன. அடுத்ததாக Photosynthesis இன்க்ரீஸ் பண்ணும் ஜீனை எடிட் செய்து தொழில்நுட்பம் சிஆர்ஐஎஸ்பிஆர் என்ற தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. ஆர்டிஃபிஷியல் Photosynthesis என்பது இயற்கையான ஒளிச்சேர்க்கை போன்று சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு, நீர் ஆகியவற்றை பயன்படுத்தி ஹைட்ரஜன் அல்லது மெத்தனால் போன்ற தூய எரிபொருட்கள் உருவாக்கும் ஒரு தொழில்நுட்பமாகும். இதனுடைய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதன் மூலம் பொல்யூஷன் இல்லாமல் எரிபொருள் தயாரிக்க முடியும், க்ரீன் டெக்னாலஜி வளர்ச்சி பெறும், கிளைமேட் சேஞ்ச் அதாவது காலநிலை மாற்ற பிரச்சனைக்கு தீர்வு பெறலாம். நேச்சுரல் Photosynthesis இயற்கை ஒளிச்சேர்க்கை கண்டுபிடிப்புகள். ஆர்டிக் கடலில் ஐம்பது மீட்டர் ஆழத்தில் வாழும் மைக்ரோ ஆல்கே சூரிய ஒளி இல்லாத சூழலில் ஒளிச்சேர்க்கை மேற்கொள்கின்றன. இதனை வைத்து பயிர்களின் மேம்பாட்டினை அதிகரிக்க ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிராஸ் கிங்டம் Photosynthesis ஜப்பானிய ஆராய்ச்சியாளர்கள் குளோரோபிளாஸ்ட்களை இடமாற்றி ஆராய்ச்சிகள் மேற்கொண்டுள்ளனர்.
மேடம், மாணவர்களுக்கு ஒளிச்சேர்க்கையின் முக்கியத்துவம் குறித்து ஏதேனும் தகவல் இருக்கா?
ஆமாம் சார், நாம் நடும் ஒவ்வொரு மரத்தினையும் ஒரு ஒளிச்சேர்க்கை இயந்திரமாக நினைத்து நட வேண்டும். அது கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜன் வெளியிட்டு உயிர்களை காக்கிறது. இறுதியாக ஒளிச்சேர்க்கை என்பது வெறும் அறிவியல் அல்ல, அது வாழ்வின் அடிப்படை ஆதாரம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுவரை ஒளிச்சேர்க்கை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் தாவரவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஏ Vetri Selvi அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.